நம்ம ilayathalapathy vijay மாஸ் ஹீரோவா ஆனதுக்கு அப்புறம் அவரோட படங்கள்ல நிறைய பஞ்ச் டைலாக்ஸ்லாம் நம்ம கேட்டிருப்போம். ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேனா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன், பாசத்துக்கு முன்னாடி தான் பனி, பகைக்கு முன்னாடி நான் புலி அப்படின்ற மாதிரி நிறைய ஃபேமஸான விஜயோட பஞ்ச் டைலாக்ஸ்லாம் இருக்கு. ஆனா லாஸ்டா இவர் நடிப்புல வெளிவந்த தெறி படத்துல அவருக்கு பஞ்ச் டைலாக்ஸ் எதுவுமே இல்ல. ஆனா ரொம்ப கேட்சியான வசனங்கள் இருந்தது. சோ இதே மாதிரிதான் பரதன் இயக்கத்துல இப்போ விஜய் நடிச்சிட்டு இருக்க bairavaa படத்துல இவருக்கு பஞ்ச் டைலாக்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாதா, பட் அனல் பறக்கிற வசனங்கள் எல்லாம் வச்சிருக்காங்களாம். இந்த படத்துல விஜய் டூயல் ரோல் பண்றாரு. ஒண்ணு வந்து சிட்டி கதாபாத்திரமாவும் இன்னொன்னு வந்து வில்லேஜ் கதாபாத்திரமாவும் இருக்கனால இதுவரைக்கும் விஜய் வந்து சிட்டி கதாபாத்திரங்களே அதிகமா பண்ணிருக்கனால இந்த வில்லேஜ் கதாபாத்திரத்துக்கு கொஞ்சம் அதிக மெனக்கட்டு நடிக்கிறாராம். அண்ட் கத்தி படத்துல இவர் விவசாயிகளுக்கு ஆதரவா பேசுற மாதிரி டைலாக்ஸ் எல்லாம் வச்சிருந்தாரு AR Murugadoss. இந்த படத்துல இவர் கிராமத்து ரோல்லையும் வரனால சோ இதுலயும் விவசாயிகளுக்கு ஆதரவா பேசுற மாதிரி சில அனல் பறக்கிற டைலாக்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்களாம்.